வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வாட்டர் ஆப்பிள் மற்றும் நாவல் பழம் அறுவடை தாங்க பார்க்க போகிறோம். இது ரெண்டுமே சீசன் ஃப்ரூட்டை தாங்க. எங்கள் தோட்டத்தில் இதை ரெண்டையும் பொறித்து நாங்கள் எப்படி அறுவடை பண்ணணும், எப்படி சேல்ஸ் பண்ணணும், அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து வாட்டர் ஆப்பிளுங்க. வாட்டர் ஆப்பிள் பார்த்திங்க அப்படின்னா பிங்க் கலரில் இருக்குது, க்ரீன் கலரில் இருக்குது, இந்த மாதிரி கலரில் இருக்குது. எங்கள் வாட்டர் ஆப்பிள் பார்த்திங்க அப்படின்னா பிங்க் கலருங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா பழுத்து டார்க் பிங்க் கலர் ஆயிடுச்சுன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா மெத்து மெத்து நல்லா சாஃப்டாக காட்டன் மாதிரி இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இந்த பேரிக்காய் ஃபீல் கொடுக்குங்க அந்த மாதிரி. இது பாருங்கள், இப்படி ஹைட்டான மரத்தில் தாங்க இருக்குது. கீழேயும் வந்து இருக்கிறத நம்ம கையிலேயே பறிச்சுக்கலாம். ஆனால் மேலே இருக்கிறத வந்து நம்ம குச்சி எடுத்து அடித்தாவோ கீழே விழுந்தது அப்படின்னா அடிபட்டு போயிருங்க, அது எதுக்குமே யூஸ் ஆகாது. ஸோ மேலே இருக்கக்கூடிய பழத்தையும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஏணி இந்த மாதிரி வச்சு கையிலேயே தாங்க பறித்து எடுக்கணும். அதுதாங்க இதில் இருக்க ஒரு ட்ராபேக்கு. அடித்து கீழே விழுந்துச்சுன்னா சுத்தமாக அடிபட்டுரும், அந்த பழம் எதுக்குமே ஆகாதுங்க, நல்லாவே இருக்காது. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நாவல் பழங்க. இந்த நாவல் பழமும் அப்படிதாங்க சீசனுக்கு காய்க்கக்கூடியது. இதே மாதிரி ஹைட்டான மரத்தில் தாங்க இருக்குது. இதையும் ஏணி வச்சு தான் பறித்து எடுக்கணும். அது இல்லாமல் இந்த பழம் கீழே விழுந்தால் சுத்தமாக கச கச கசன்னு போயிருங்க. நல்லா பழுக்கலினா டேஸ்ட்டும் இருக்காதுங்க. அதனால் நாங்கள் ஒரு பெரிய லேடர் வச்சு அது மேலே ஏறி பறிப்போம். அதே சேம் டைம் வந்து இந்த மரம் ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் மரத்து மேலே ஏறியும் நம்ம பொறிக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு பெரிய லேடர் வச்சு அதில் ஏறி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பழம் பழுத்துதான் பார்த்து தாங்க பொறிச்சு எடுக்கணும். பாருங்கள், கீழே விழுந்த பழம் எப்படி கொச கொச கொசன்னு போயிடுச்சு. சுத்தமாக அது எதுக்குமே ஆகாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதை வந்து கண்டிப்பாக கையில் தாங்க பொறிச்சாகணும். கீழே எல்லாம் நிறைய சருகுகள் போட்டு அதில் உலுக்கி பார்த்தோம், அதுவும் வந்து எங்களுக்கு ஒத்து வரல. ஒரு கிலோ பொறிக்கிறதுக்கே இது வந்து எங்களுக்கு ஹாஃப் அன் ஹவர் ஆட்டம் ஆயிருங்க. காய் காய்ச்சாலும் அப்படியே நல்லா கொத்து கொத்தாக காய்க்குங்க. அதுக்கு மேலே வந்து இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா எங்களுக்கு கிளி, காக்கா இந்த மாதிரி இருக்க குருவிகள் வந்து நிறைய சாப்பிட்டு போயிருங்க. அதுக்கு போக மீதி இருக்கிறத தான் நாம் வந்து பறிச்சுக்கணும். சேல்ஸ் பண்ணிக்கலாம் மீதி இருக்கிறத. பாதி காய் குருவிகளுக்கு, பாதி காய் நமக்கு, அப்படி தாங்க வச்சுக்கணும். இது வந்து ஹைப்ரிட் நாவல் பழம் தாங்க, நாட்டு பழம் இல்லை. நாட்டு பழம் வந்து கொஞ்சம் டேஸ்ட் பெருசாக இருக்காது, ஆனால் நல்லது தான். இது வந்து ஹைப்ரிடு. இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. உள்ளே கொட்டை இருக்கும். எப்படியோ ஒரு வழியாக பதினோரு மணிலேருந்து ரெண்டு மணி வரலும் பொறிச்சு ஒரு பதினஞ்சு கிலோ நாவல் பழம் வந்து பொறிச்சாச்சுங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வாட்டர் ஆப்பிள் வந்து ஒரு பதினஞ்சு கிலோ ஆச்சுங்க. அவ்வளோதாங்க. எங்கள் அறுவடை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.